அன்னை தமிழை வணங்கி நடுவர் ஐயா அவர்களுக்கும் மூத்த கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சிறகை விரி, சிகரம் தொடு. தன்னம்பிக்கை சிறகை விரித்தால் விண்ணை தொடும். தடுமாறி கிடந்தால் கிணற்று தவளையாக கூச்சலிடும். வாய்ப்பை இழந்தால் வாழ்க்கை வாய்தாவாக மாறும். தடுக்கி விழுந்தால் நிழல் கூட குடை சாயும். தளர்ந்தால் தன்னம்பிக்கை தேயும். சிரமத்தை தலையில் தூக்கி திரிந்தால், சிரமத்தை தலையில் தூக்கி திரிந்தால் சிறகாக அரிக்கும். விண்ணுக்கு பாயும் பயந்தால் ஏணி கூட எகத்தாளமாய் சிரிக்கும். முன்னேற்றத்தின் முயற்சியை முடக்கினால் துருபிடிக்கும். சோகத்தோடு வாழ பழகினால் சொர்க்க வாசல் எப்படி திறக்கும்? வழக்கு கூட வழுக்கு மரமாக நிற்கும். வழக்கு கூட வழுக்கு மரமாக நிற்கும். மழையில் நனைந்த சிறகுகள் வானில் பறக்கும். மழையில் நனைந்த சிறகுகள் வானில் பறக்கும். மழுப்புகின்ற காரியம் கை நழுவி இலக்கை தடுக்கும். முயற்சியை மறந்தால், முயற்சியை மறந்தால் முகவரி இல்லாமல் மூலையில் கிடையாய் கிடக்கும். தேனை சுவைக்க, தேனை சுவைக்க தேனீக்கள் கொத்தும். தோல்வி கூட தேளாக வரிசை கட்டி நிற்கும். திணறுகின்ற எப்படி வெற்றி கதவை தட்டும்? முயற்சி சிறகை விரித்தால் விண்ணை தொட்டும். மயங்கி கிடந்தால், மயங்கி கிடந்தால் மறுபொழுது எப்பொழுது விடியும்? வழுக்கு பாறையில் வைராக்கியமும், வழுக்கு பாறையில் வைராக்கியமும், சிலந்தி வலையில் சிகரமும் முடியும். ராசி பலனும், ராசி பலனும் ரகசியமாய் தடுக்கும். ராசி பலனும் ரகசியமாய் தடுக்கும். தும்பிக்கை விரிக்கும், தும்பிக்கை விரிக்கும். நம்பிக்கை கொடி பறக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.